Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர்ல 5103 எஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2007 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. 2007 மாடலுங்க. ஜாண்டியரில் 5103 எஸ் மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி 42 ஹெச்பி வந்து வருங்க. ஓனர் 2 ஓனர். நம்பர் வந்து பொள்ளாச்சி நம்பர் வண்டி தாங்க. வண்டியுடைய மற்ற ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, 2 ஓனர் வண்டிங்க. கிளச் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. இன்ஜினெல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பொறுத்த வரைக்கும் டாப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. 42 ஹெச்பி வண்டிங்க. இந்த ஜாண்டியர் 5103 எஸ் இந்த மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5103 எஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.